சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஸ்கூலில் தானே பண்ண விளையாடலாம் தானே? சரி, இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடுற பூங்கா.
அப்புறம் இது என்ன வடையே?
சாப்பாடு ரொம்ப சாப்பாடு. வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்களை வேணும். இன்றைக்கு எங்கே நிற்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் மூக்கா பீச்சில் நிற்கிறோம். போட மாட்டதுக்காண்டி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகுது.
இங்கே வாங்க, அங்கே வருங்க. நெல்லியடி என்ன விளையாட போகிறாங்க? கடலுக்குள்ள போகிறாங்க. அதுதான். ஓய் ஹலோ, என்ன பேர் உங்களுக்கு?
அத்விகா.
அத்விகா.
ஆ ஆ ஆ
என்ன கடலை குளிக்கிறதுக்கு வந்து நீங்க? குளிக்கிறதுக்கு வந்து நீங்க? நானும் தான் குளிக்க.
ஆ
ஆ உள்ள போக எடுத்து கொண்டு போயிடும்.
ஆ.
நெல்லியிலேருந்து வந்தீங்க. ஒரு நியாயம் மாறும். உங்களுக்கு என்ன பேர்?
இஷானா.
அண்ணா வேறு. உங்களுக்கு என்ன பேர்?
இஷானா.
இஷானா. நீங்கள் கடலை குளிக்க போறீங்க? அவ
கால் கலவு.
ஆ கார் கழுவ போறீங்க. கார் கழுவ போறீங்க. அப்புறம் கண்ணாடி போட்டு படியா இருக்குமா? கண்ணாடி போடுங்க ஏன்டா ஒரு கண்ணாடி போடுங்க. கடலை விளையாட எப்படி நல்லா ஹாப்பியாக இருக்கா? வெறும் விளையாட்டுக்கு வந்தீங்களா? என்ன நாடு? ஜேர்மனில் இருக்கீங்க. உங்க அம்மா அங்கே வீட்டை நிற்கிறாங்க. என் மாமா மாமா சரி சரி, ஓகே. ஸோ க்யூட்டாக இருக்கிறீங்க. ஹாய் சொல்லுங்க எங்களோட சேனலுக்கு. ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. நன்றி. ஓகே, பாய் பாய்.
நன்றி, பாய்.
பண்ணிக்கிறோம். என்னய்யா இங்கே வாங்க. என்னவா எந்த சேனலுக்கு?
என்ன பேர் உங்களோட சேனலுக்கு?
Vinu vlog. யாரு கட்டது?
நான் தான்.
நீங்களா இருக்கிறீங்க? எனக்கு யூடியூப் வச்சுக்கிங்க.
இல்லை, பார்க்குற
அப்போ எங்கே இருக்கீங்க நீங்கள்?
நான் தும்பலை.
ரொம்ப தனியாக வந்துறீங்க?
இல்லை, சித்தியோட.
எப்படி விளையாட? எப்படி ஹாப்பியாக இருக்கும் பீச்சில் விளையாட?
ஓ
இந்த ஸ்கூலில் தானே பண்ண விளையாடலாம் தானே? சரி ஏண்டா? சரி ஓகே, விளையாட போயிட்டு.
ஓ.
Okay, thanks.
போட்டு கதைக்கிறாள் போட்டு. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை இந்த விளையாடுற பூங்கா. இங்கே வாங்க. வேலு வந்து அந்த விளையாடி இந்த பூங்கால விளையாட சும்மா தெரியாது. சண்டே ஆனால் பண்ண விளையாடி கட்டிக்க போல. அம்மா நீங்கள் எங்கே வர்றீங்க? எங்கே வாங்க விளையாடுவோமா? எங்கே இருப்பீங்க? அதில் இருப்பீங்களா? சரி, அதில் இருப்போம். ஆ, இருங்க. ஏறுங்க தனியாக தனியாக ஏறுவீங்களே? தனியாக ஏறுவீங்களே? ஆ சரி. அது சரக்க போகிறோம் பாப்போம். சரக்க அவனை கை கட்டி போடும். சூ மாமா மாதிரி சரக்கட்டை, நானும் மாதிரி சரக்கட்டை, நானும் மாதிரி சரக்கட்டை. ஏறல அவன். நாங்கள் இவ்வளோ இல்லையே நிற்க போகக்கூடாது. எங்கே நிற்கிறா? இங்கே வாங்க உண்ணம்மா, ஓடி வாங்க, ஓடி வாங்க இங்கே. ஓய் இங்கே வாங்க. மே சின்ன பிள்ளையுமே சரக்கு நல்லா தான் கிடக்கு. மேலே வாங்க மாமா. சரக்குதா? சரக்கட்டை கொஞ்சம். ஓ எப்படி சரக்குமா? பிள்ளைக்கு என்ன பேர்? இங்கே வாங்க. என்ன பேர் பிள்ளைக்கு?
அனிகா.
என்ன பேர்?
அனிகா.
அனிகா. எங்கே இருக்கிறீங்க? எங்கே இருக்கிறீங்க? எந்த இடம்? இடம் தெரியாது பேர். ஏற்ற பப்புளு குடிமை இருக்கிறீங்க. ஆ சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டீங்களே? தலையில் கை வைக்கக்கூடாது. சாப்பிட்டீங்களே? விளையாட ஹாப்பியாக இருக்கு. ஆ கதைக்கணும், கதைங்க. அவன் உண்மையிலே சின்ன பிள்ளைய போல செய்ய சந்தோஷமா வந்தாங்களே. விளையாட ஓடு மட்டும் தெரியாது. பழைய ஞாபகம் தான் வருது. வாங்க வாங்க. ஓய் ஓய் இங்க வாங்க. ஏறிங்க மேலே. நீங்கள் ஒரு ரெண்டு மாமா ரெண்டு ஏறுங்க மேலே. போட்டி போட்டிக்கு வருங்க. நிற்கும் இப்போ இல்லை மாமா சொல்லி வருவோம். ரைட், நீங்கள் கொஞ்சம் நீங்கள் இந்த கறியா வாங்க. ரைட், ஓகே. நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், ரெண்டு பேர் வரணுமா? One two three right. ரெண்டு ஃபஸ்ட்டு வரணும். போக வரணும், போக வரணும். போ என்ன மாமா, என்ன மாமா கவனம் விடக்கூடாது. என்ன மாமா? ரைட். என்ன ஸ்டெப் வரையில ஏற விழுந்து ஏற கூடாது. ஸ்டெப் ஏற விழுந்து விடுங்க அங்கால. ஓகே இருக்கிறாங்க. ரைட், ரெண்டு பேரும் தான் பீட் பண்ணீங்க. கவனம்.
கவனம் இறங்கும். ம் வாங்க. நல்ல உடம்பா இருக்கு சொக்கு. நீங்கள் மா மா கடைக்கு போமா. என்ன வாங்கி தரதுமா பிள்ளைக்கு? ஆ என்ன வாங்கி தரது? சூப்பி தரீங்க இல்லையே. ஆ என்ன வாங்கி தர பிள்ளைக்கு? சரி விளையாடுங்கம்மா, போ போய் வாங்கி தரேன். என்ன அது விளையாடுங்க. சரி உண்மையிலேயே சின்ன பிள்ளைய விளையாடுற பார்க்க அப்படி இந்த மாதிரி கஷ்டம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம் செகண்ட் டைம் வந்து உங்களோட பேரை சொல்லிட்டு.
நான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன். என்னுடைய பேர் சித்ரா.
சித்ரா. எவ்வளோ இருக்கிறீங்க?
நாங்கள் எஃப்னா வட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை இருக்கீங்க, யாழ்ப்பாணம்.
யா ஓ இங்கே வந்தாப்பெல்லாம் வந்துருக்கோம், பார்க்கணும்.
அங்கேருந்து வந்திருக்கீங்க யாழ்ப்பாணத்துலேருந்து? ஆ ஓகே ஓகே. அப்புறம் சொல்லுங்கள், உங்களோட என்ன மாதிரி பீச்சில் வந்து எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய ஃபாரினர்ஸு மற்றது இங்கே ரிலேஷன்ஸு எல்லோரும் வந்து தங்களை என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
ம் என்ஜாய் பண்ணி
நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம் அவைகளோட சேர்ந்து.
சின்ன பிள்ளைகிட்ட விளையாடணும் இப்போ விளையாடலையா நீங்கள்?
சின்ன பிள்ளைங்க விளையாட்டு விளையாடுறது விளையாடுறது பிரச்சனை இல்லை.
நீங்கள் சின்ன பிள்ளைய மாறத்தானே வேணும்.
எல்லாம் வாழடைந்த மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் உடஞ்சி ஓடும் போல. நானே இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு பார்த்து இறங்கிட்டேன் எங்களை.
ஓ நாங்கள் இங்கே வந்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டாங்க.
அப்போ என்ன சாப்பிட்டீங்க இங்கே? ஐஸ்கிரீம் ஒன்றும் குடிக்கலையா? கரைஞ்சி சாப்பிடலையா?
இன்னும் சாப்பிடலே. இப்போ தான் நான் வந்தனாங்க, இன்னும் முடிக்கல.
இப்போயே வந்தீங்க? சாப்பாடு சாப்பாடு விஷயம் முடிக்கல.
சாப்பாடு விஷயம் கேட்டு தர்றாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. நீங்கள் நீங்கள் பக்கத்தான். அப்போ நீங்கள் சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்கு பீச்சுக்கு வந்து?
பீச்சு வந்து நல்ல டைம் பொழுது போகுது.
நாட்டை என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கடலில் குளிச்ச ரெண்டு அண்ணாக்கள் வந்தீங்கன்னா அவன் அனுமதி இருக்கா கேட்போம். ஆனால் என்ன எப்படி இருந்தது கடலில் குளிக்க? நல்லா நல்லா இருக்கு.
ஓ நல்ல
அடி ஆ தொங்கலை போய் போயிட்டு குளிக்கலையா?
இருக்கு.
மோய் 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 வேற வேண்டியதானே.
நீ தான் தெரியாது.
இந்த வந்து ஏன் தொங்க ஆ ஆ தொங்கலை போயிட்டு வந்தீங்க? என்ன இதை கையில் வச்சுக்கிங்க?
இது என்ன ஒரு நட்சத்திர மீன் மாதிரி கிடக்கு.
நட்சத்திர மீன் மாதிரி ஏன்னா இது என்ன சரி சாப்பிட்றதோ?
தெரியல என்னண்டு, ஆனால் உடைக்க உள்ள நட்சத்திரம் வருது.
உடையங்க
இந்த தூள் தூளாக போட்டுது.
உள்ள மீன் தான் இருக்கு போல.
ம்
மற்ற உடைங்க, மற்ற
பெருசான
பெருசா இருக்கோ?
ஆமாண்ணே, அது உடைச்சு வேறு.
அந்த பெருசா உடைங்க. சரியா உடைக்க முடியுங்க. அப்புறம் ஐயோ முடிஞ்சு.
ஆ.
பார்த்தீங்கன்னா இங்கே நட்சத்திர மீன் இதான் நட்சத்திர மீன், சிப்பி கூட நட்சத்திர மீன். என்ன செய்யுது? என்ன ஓடுமா இல்லாட்டி என்ன செத்துட்டு போடவே?
உயிரெல்லாம் உள்ளுக்க விட்டா ஓடும்.
கடை கடலை விட ஓடுமே என்ன?
ஓ.
Right, okay. சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ கடற்கரையில சுற்றி பார்த்தாச்சு, படியாக என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ ஐயா அந்த கரஞ்சுண்டல் வண்டியில் நிற்கிறோம். கருமாரி ஸ்பெஷல் கரஞ்சுண்டல் வண்டியில் நிற்கிறோம். கரஞ்சுண்டல் வாங்கணும் வந்த ஐயா இப்போ என்ன மாதிரி கரஞ்சுண்டல் இருக்க மாட்டேன் ஐயா. கரஞ்சுண்டல் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ?
டெஸ்ட் பண்ணி பாருங்க முதல்ல. டெஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
கூடாத நண்டம்.
வேணும்.
நீங்கள் சொன்னா தான் அது அங்கே பிரச்சனை.
ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓ, என்ன ஐட்டம் இருக்கு உனக்கு கரஞ்சுண்டல்?
எங்களை நான் பவுடா இருக்குது, மரவள்ளி பொரியல் இருக்குது, சுண்டல் இருக்குது, வடை இருக்குது, பட்டிஸ் இருக்குது,
வியாபாரம் நான் தான் வியாபாரி.
ஆ
அவிச்ச எல்லாம் ஜானாக்கு போட்டா நிற்கும்.
ஆ ரைட், எல்லாமே இருக்கு என்ன?
ஆ எல்லாம் இதான்.
அப்போ ஐயா ஸ்பெஷலாக நீங்கள் என்ன செய்கிற நீங்கள் உங்களோட கையால் கரைஞ்சுண்டல் கரைஞ்சுண்டல் மட்டும் உங்களோட கையால் அது எடுங்க உண்டு. உண்மையிலேயே கரைஞ்சுண்டல் பார்க்க பெரிய ஆசையாக தாங்க எனக்கு. செம்மையாக இருக்கு உங்களுக்கு சாப்பிட்றது. இது என்ன வடையே? இந்த வடையும் வச்சுக்கிறாங்க. ஆ வடையை சாப்பிட தேன் ஒழுகுது வாயா. ம் நல்லா தான் இருக்கு. கரைஞ்சி மட்டும் ஐயா கடைக்கு வந்தீங்கன்னா ஓகே, நான் சாப்பிட கரைஞ்சி வாங்கிங்க. நாங்கள் செம்மையாக இருக்குது. இப்போ என்னென்னா பருத்துறையிலே ஃபேமஸான ஐஸ்கிரீம் கடை என்ன நாயஸ் ஐஸ்கிரீம் கடை. அப்போ அந்த ஐஸ்கிரீம் தான் வந்திருக்கோம். ரெண்டே இப்படி சாப்பாடு இல்லை, ரொம்ப சாப்பாடு. உண்மையிலேயே மூக்க பீச்சுக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை வராத செம்ம செம்ம வேறு லெவல் ஹாப்பியாக இருக்குது. ஓகே, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்.